அம்மா இறந்துட்டு இருக்காங்க.
இந்த வருஷத்துல அதுக்கு தீர்ப்பும் கிடைக்கும், வெற்றியும் கிடைக்கும்.
என் உடம்பு என் உடம்பு சரி.
மூன்று முறை என்னைய பார்க்கவா, சரியாயிரும். நான் சொல்லாம யாரும் நுழையக்கூடாது. பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யார்? வாப்பா. என்னென்ன வேணும்?
பொண்ணு தானே கல்யாணம் பண்ணி கொடுத்து வீட்டில் இருக்குது.
அதுதான் பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தோன்னு சொன்னேன். அந்த பிள்ளை அங்க வாழ்வதை விட சாவதே மேல் என்று அவ உள்ளத்துல அடிக்கடி குழப்பமும் வார்த்தையும் வந்துகிட்டு இருக்கு. அவன் வாழ்க்கையை சீராக்கி வெற்றியாக்கி தந்தா போதுமா? கால் வந்துட்டு வா. வா மகனே, இந்தா இருபது நாளையில அவ உள்ளம் அடங்கும். அங்க எந்த தகராறும் இல்லாம நிம்மதியாக வாழ வச்சு தாரேன். யாரும் இடைஞ்சல் பண்ண மாட்டாங்க.
நஷ்டம் சார், எல்லாமே நஷ்டம்.
வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு என்னை வந்து பார், ஆனந்தமாக இருப்போம். கருப்பசாமிக்கு திருமணம் சம்பந்தமா கேள்வி கேட்டு வந்தது யார்? சொத்து சம்பந்தமா கேள்வி கேட்டது. அடுத்த உத்தரவு நாமக்கல்.
நாமக்கல் வாங்க, நாமக்கல்.
எது விஷயமா? கால் வந்துட்டு வரலாம். தெய்வம் என்றால் அது தெய்வம், சிலை என்றால் வெறும் சிலைதான், உண்டென்றால் அது உண்டு, இல்லை என்றால் அது இல்லை, இல்லை என்றால் அது இல்லை. உள்ளம் என்பது ஊமை. இணையில்லாத துயரத்தையும் வேதனையும் உள்ளத்துக்குள்ள அடக்கி சொல்ல முடியாத துயரத்துல வாடுகிறீர்கள். இவன் உடம்புல கண்ணுக்கு தெரியாத வேதனையும் துயரமும் இருக்கு. அதுக்கெல்லாம் மாந்திரிகம் சொந்தமான குறைபாடுகளால் நடந்தவை. இவைகளெல்லாம் தீர்த்து வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? வேற என்ன வேண்டும்?
பையனுக்கு வேலை சாமி கிடக்குது, மருமகள் குழந்தை.
இந்த ஆண்டுல அவனுக்கு வேலை கிடைக்கும்.
சரி
தைக்கு பிறகு குழந்தை பாக்கியம் நிகழும்.
சரி சார்.
செல்வமா இருக்க வைக்க, ஆனந்தமா இருக்க வைக்க.
வீட்டில் இடத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கா சாமி?
இருக்கிறது தான் செய்வேன்னு சொன்னேன். வேற என்னது? மாத்தி தந்துருந்தேன், சந்தோஷமா இருந்தேன்.
சரி சரி.
எஸ், கால் வந்துட்டு வாங்க. திருச்செந்தூரில் கோவில் கொண்டார். அடுத்து திருச்செந்தூர் எல்லை.
நின்று கொள்ளலாம். அண்ணவா, என்ன பணத்தை இழந்த?
கொஞ்சம் கரடு கொஞ்சம் ஏமாத்திட்டாங்க.
சொத்து சம்பந்தமாக.
க கடன் பிரச்சனை அதிகமாக.
இப்ப இந்த கடனை தீர்த்து தாரேன். இழந்ததை ஒண்ணும் செய்ய முடியாது, புரியுதா? தெளிவு பண்ணி தாரேன். வேற என்னப்பா வேணும்? இந்த கடனை தீர்த்து தாரேன், மீண்டும் உன்னை வாழ வச்சு தாரேன். நல்லா இருக்கும். திருச்செந்தூர் எல்லை கால் வந்துட்டு வரலாம். எந்த ஊருமா உங்களுக்கு? உடன்குடி. திருச்செந்தூர்ல இருந்து திருச்செந்தூர்ல இருந்து போற வழி உடன்குடி. உங்க ஊர்ல இருந்தா திருச்செந்தூர். அது எந்த ஊரு? திசையவிளை. திசையவிளையை நான் கூப்பிடவே இல்லையே. திசையவிளையிலிருந்து கொம்மாடி கோட்டை, குலசேகரம், திருச்செந்தூர். அதானே? கொம்மாடி கோட்டையில இருக்கிற சாமி பேர் என்ன பேரு? வாலை சித்தர். என்ன கோயில்? அப்படி சொல். இன்னொரு கால் வெட்டுவா. வா அண்ணா வாங்க. எங்கேயாவது சமாதியை போய் கும்பிட்டு இருக்கீங்களா? பார்த்துருக்கீங்களா?
பக்கத்துலேயே இருக்கு.
என்ன சமாதி?
இது தாத்தா
அதெல்லாம் கும்பிட்டுக்கிட்டு இருக்கீங்களா?
இப்போ
என்னத்துக்கு விட்டுட்டீங்க?
புதுசாக கட்டியிருக்காங்க. அப்படின்னு
அப்படி போக முடியல. இப்ப என்ன வேணும்?
பஞ்சாதி பிள்ளைகள் ரோட்டில் ஓடி அலையிறாங்க. இருபத்தொரு வயசு பையன்,
பையன்
இருபத்தொரு வயசு ஆச்சு, ரோட்லேயே அலையிறான்.
கால் வந்துட்டு வாங்க. உன்னை பார்த்து நான் சிரிக்கல. சமாதியை பத்தி கேட்டனே, உனக்கு விளக்கம் தெரிஞ்சுதா? தெரியல. அந்த சமாதியில இருந்த ஆத்மா நீண்ட காலமாக வணங்கப்பட்டு வந்தது. அதை புதுப்பிக்கிற சமயத்தில் அந்த ஆன்மா இப்பொழுது அந்த இடத்தை விட்டு மாறிவிட்டது. அந்த மாறிவிட்ட காரண காலங்களிலிருந்து இன்று வரை உன் குடும்பம் அலைந்து கொண்டே இருக்கின்றது. அதுல உன் பையன் கொஞ்சம் புத்திக்கு சரியில்லாத மாதிரி புலம்பிக் கொண்டே இருக்கிறான். சிரிப்பான், கால் வந்துட்டுவான். இப்ப திருச்சி தெரியுதா எப்படி? அவனுடைய உள்ளத்தை அடக்கி சீர்திருத்தி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
பஞ்சாதியும் ரோட்டில் ஓடி தான் அலையுது.
மூன்று மாதங்கள் தொடர்ந்து என்னை பார்க்க வாப்பா. எல்லாரையும் ஒருங்கிணைந்து நல்ல குடும்பமா வாழ வச்சு ஜெயிச்சு தாரேன். நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு உடன் குடி அல்லது லேட்டா குடி.
கால் வந்துட்டு வா. இட்ட அடி நோக எடுத்த அடி கொப்புளிக்க வட்டில் சுமந்து மருங்கசைய. கால்ல என்னம்மா வலி?
சும்மா தன்னால வீக்க மாதிரி வந்து.
அதான் இட்ட அடி நோக எடுத்த அடி கொப்பளிக்கன்னு சொன்னேன். அதிகம் நின்னாலும் முடியாது, நடந்தாலும் வலிக்கும். உண்மையா? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. இது வந்து அம்பிகாபதி, புலவர் அம்பிகாபதி எழுதின பாட்டு. செய்வன கோளாறால நடந்திருக்குமா? சுடமான கோயிலுக்கு நேர்ந்ததெல்லாம் செஞ்சு முடிச்சாச்சா? இந்த தீவினையை நீக்கி வெற்றியாக்கி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
அது நோய் நொடி இல்லாம.
இந்த பக்கத்துல வா. பௌர்ணமிக்கு மோனாளி என்னை வந்து பார்த்துங்க, தங்கிக்கா, குணமாக்கி தாரேன், வீக்கம் வராம காப்பாத்துறேன். போ. கருப்பசாமிக்கு வாமா, திசை விளக்காரி வா. நீ இருக்கிற இடத்துல பாம்பு பூச்சியெல்லாம் வந்துகிட்டு இருக்க, என்ன விஷயம்? மகுடி ஊது சாமி மாயாண்டி இருக்காராங்க. கால் வந்துட்டு வா. தேன் மணக்கும் தேவன் மலை, பால் மணக்கும் பாலன் மலை, பன்னீர் மணக்கும் பக்தன் மலை, பாலமுருகன் வாழும் மலை. விட்டுரு. பாப்பா, உன் பேர் என்ன? ஆ ஆ